நவராத்திரி சக்தி, மகாலட்சுமி, சரஸ்வதி ஆகிய மூன்று தேவியரை வணங்கும் ஒரு திருவிழாதான் இந்த நவராத்திரி பெருவிழா. இந்த ஆண்டு 22/9/2025 30/9/2025 வரை நவராத்திரி நாட்கள் கொண்டாடப்படுகிறது. நவராத்திரி நாட்களில் கொலு வைத்து வழிபாடு செய்வது என்பது வழக்கமாக உள்ளது. நவராத்திரி நாட்களில் ஆடல், பாடல், அலங்கார ஆராதனைகளோடு மிகவும் மகிழ்ச்சியாக வழிபடக்கூடியதுதான் நவராத்திரி கொலு வழிபாடு. கொலு வைத்து வழிபாடு செய்பவர்கள் முதலில் படிக்கட்டுகள் அமைத்து கலசம் வைக்க வேண்டும். கலசம் வைக்க நவராத்திரி நாளின் முதல் நாள் அமாவாசையில் வைப்பர். இந்த நாளில் வைக்க முடியவில்லை என்றால் 22/9/2025 நவராத்திரி முதல் நாள் காலை திங்கட்கிழமை 6 மணி முதல் 8 மணி வரை கலசம் வைக்கலாம். கொலு வைத்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள் முக்கியமாக மூன்று செயல்களை செய்ய வேண்டும். ஒன்று, சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள், குங்குமம், பூ, வளையல், வஸ்திரம் உள்ளிட்ட மங்கள பொருட்களை வழங்க வேண்டும். இரண்டாவது, அனைவருக்கும் வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் உள்ளிட்ட தாம்பூலம் வழங்க வேண்டும். மூன்றாவது, உணவு தானம் செய்ய வேண்டும். 9 நாட்கள் நவராத்திரி விழா என்றாலும் 10வது நாள் வெற்றியின் அடையாளமாக விஜயதசமியோடு நவராத்திரி விழா நிறைவு பெறும். இந்நாளில் மூன்று தேவியரையும் வணங்கினால் கல்வி, செல்வம், வீரம் ஆகியவற்றை பெறலாம்.